ஓம் சாய்ராம். ஷீரடியில் துவாரகமாயில் நம்ம சாய்பாபா உட்காந்துருக்க ஷீலாக்கல்லை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஷீலாக்கல் எப்படி துவாரகமாய்க்கு பாய்ஜாமா எடுத்துகிட்டு வந்தாங்க, நம்ம சாய்பாபா அந்த ஷீலாக்கல்லை எப்படி இந்த இடத்துல அழகாக வச்சாங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். இந்த ஷீலாக்கல்லை பற்றி இன்னும் பல பல விஷயங்கள், ஷீலாக்கல் பாபா அப்படி உட்காந்துருக்கிறத பற்றியும் ஷீலாக்கல்லை பற்றியும் பல பல அற்புதமான விஷயங்களை நம்ம சாய் சுனந்தாமா நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான விஷயங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
Ulagaalumsai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்கள் எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். பாபாவை அந்த சிலா கல் மீது உட்காந்து அந்த ஒரு போஸ்டரில் பார்க்கும்போது எனக்கு பல மனசில் வந்து பல டவுட்டெல்லாம் வரும். எப்போவுமே இப்படியே வச்சுட்டுருக்காரு கை, அப்படியே வச்சுட்டுருக்காரு. சச்சரித்திரத்தில் வந்து ஒரு அத்தியாயத்தில் பாபா புரிய வைக்கிறாரு. நம்ம அவர் கால் இப்படி வச்சிருக்கிறாரு, அவரோட காலோட கட்டை விரலை பார்க்கறச்ச அதை கவனித்து பார்த்தா அதுதான் மெடிடேஷன், தியானம் அப்படிலாம். ஆனால் அதையும் தாண்டி என் மனசில் வந்து பல சந்தேகங்கள் இருந்தன. அதற்கான விடையை வந்து ரொம்ப நாளாக நான் தேடி தேடி சில புத்தகங்கள் இருந்தும் சில பெரிய பாபா பக்தர்கள்கிட்டேருந்து நான் வந்து தெரிஞ்சுட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து பயன்படும் அப்படின்னு நான் நினச்சி தான் இந்த ஆடியோ பண்ணிட்டு இருக்கேன். பாபா வந்து துவாரகாமாயில் ஒரு கல் மீது அவரோட லெஃப்ட் லெக் வந்து கீழே ஊனினா மாதிரியும் அவரோட ரைட் லெக் அது மேலே அந்த லெஃப்ட் லெக் மேலே வச்சு அவரோட லெஃப்ட் ஹேண்டோட ரெண்டு ஃபிங்கர்ஸ், அதாவது இண்டெக்ஸ் ஃபிங்கர் ஆள்காட்டி விரலும் நடு விரலும் அவரோட கட்டை விரலுக்கு மேல் பகுதியில் வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கிறத நம்ம எல்லாரும் பார்த்துருக்கோம். அப்போது பாபாவோட மற்றொரு கை எங்கே இருக்கும்? அவரோட வலது கை பார்க்கணும் இல்லையா, அபயஹஸ்தத்தில் இல்லை. அந்த கை வந்து அந்த மடைக்கப்பட்டிருக்கிற அந்த காலுக்கு பின்னாடி அந்த கை இருக்கும். நீங்கள் உன்னித்து கவனித்து பார்த்தால் அது தெரியும். இதுதான் என்னோட சந்தேகமாக இருந்தது. அந்த கை பாபா ஏன் அப்படி மறைச்சி வச்சிருக்காரு, இல்லை அதுக்கான ஏதான ஒரு தாத்பரியம் இருக்கா அப்படின்னு. அந்த ஒரு விஷயத்துக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி சில பொதுவான விஷயங்கள் உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்துக்க விரும்புகிறேன். பல புத்தகங்கள்லையும் பல யூடியூப் சேனல்களிலும் என்ன சொல்லப்படுறது, எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த கல் பாபா உட்காந்துட்டு இருக்கார் இல்லையா, அது ஒரு காலத்தில் வந்து துணி துவைக்கிற கல்லாக இருந்துதான். அது மீது தான் பாபா வந்து உட்காந்தார். முற்றிலும் தவறு, முற்றிலும் முற்றிலும் தவறு. அது துணி துவைக்கிற கல்லே இல்லை. அந்த கல் வந்து காடுல இருந்தது.
நம்ம எல்லாரும் படிச்சிருக்கோம், பாபா வந்து காட்டுக்குள்ளே போய் தியானம் பண்ணுவார் அப்படின்ட்டு. அவரை தேடின்ட்டு பாய்சாமா மத்தியான நேரத்தில் சாப்பாடு எடுத்துன்னு போயிட்டு அலைஞ்சு திரிஞ்சு அவரை ஒரு இடத்துல கண்டுபிடிச்சு அவர் தியானம் முடிக்கிற வரைக்கும் உட்காந்து அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம்தான் வீட்டுக்கு வந்து அதுக்கு பிறகு தான் அவங்க சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பல நாட்கள் பல காலம் இந்த மாதிரி நடந்துட்டு இருந்தது. அப்போது பாபா வந்து சொல்லுவார், நீ ஏன் எனக்காக இந்த மாதிரிலாம் காடு இந்த முள்ளுங்க இந்த மாதிரி பாதையில் வந்து நடந்து வந்து கஷ்டப்படுற, இனிமே வராத அப்படின்னு சொல்லி சொல்வார். அப்போது பாய்சாமா சொல்லுவாங்க, அப்போ நீ வா, நீ ஊருக்குள்ள கிராமத்துக்குள்ளே நீ வந்துரு, உன்னை தேடி வர்ற வேலை எனக்கு வந்து மிச்சமாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாபாவும் பாய்சாமாவும் ஒரு ரொம்பவே அன்பான ஒரு உறவை வந்து ரெண்டு பேரும் ஷேர் பண்ணாங்க. பாய்சாமா வந்து பாபாவை தன்னோட மூத்த மகனாக நினச்சாங்க. பாபாவுக்கு முன்ஜென்மங்களோட தொடர்பு, யார் யார் என்னென்ன பிறவியில் என்ன உறவுகளோட பாபா கூட வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சது காரணத்தினால அவர் வந்து பாய்சாமா அவரோட கூட பிறந்த சகோதரியாக இருந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு அவங்கள ஒரு சகோதரி பாவத்தில் பார்ப்பார். இதுதான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அருமையான ஒரு பாசபந்தம். அப்போது பாபா வந்து பாபா கிட்ட பாய்சாமா சொல்கிறாங்க, நீ வந்து துவாரகாமைக்கு வந்துட்டேன்னா நான் வர வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லும்போது பாபா சொல்வார், அப்போது நான் இந்த கல் இல்லாமல் அங்கே வர முடியாதே அப்படின்னு சொல்வார். ஏன்னா நம்ம போல பக்தர்களுக்கு என்ன ஒரு புரிய வைக்கிறாருன்னா, அவரும் ஒரு மனித பிறவி எடுத்திருக்காரு. அவர் பரம்பொருள், 14 லோகத்தோட பரமாத்மா பரபிரம்ம சுரூபம். ஆனாலும் அவர் ஒரு சாதாரண மானிடனாக பிறந்ததுனால அந்த கல் மீது அவருக்கு ஒரு மோகம், ஒரு அட்ராக்ஷன் அப்படிங்கிறது நமக்கு புரியணுங்கிறதுக்காக நான் துவாரகாமாய்க்கு வரணும்னா இந்த கல்லும் துவாரகாமாய்க்கு வரணுமே, எப்படி வரும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பாய்சாமா சொல்கிறாங்க, அவ்வளோதானா, கிராமத்தில் இருக்கக்கூடிய 10 பேரை கூட்டின்னு வந்து இந்த கல்லை நான் துவாரகாமாய்க்கு கொண்டு வந்துட்டேன்னா நீ துவாரகாமாய்க்கு வந்துடுவியா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு கல் மீது இவ்வளோ ஒரு மோகமா, இவ்வளோ ஒரு பாசமா, இவ்வளோ ஒரு அட்ராக்ஷனா அப்படிங்கிறத கேட்டால் அது வந்து ஒரு நடிப்பு. நம்ம எல்லாம் அந்த மாதிரி புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. ஏன்னா நம்ம அந்த மாதிரி பொருட்கள் மீது தான் நிறைய, that is உயிரில்லாத ஒரு விஷயங்கள் பொருட்கள் மீது நம்ம வந்து ரொம்ப பாசத்தை வச்சுக்கிறோம், அது மேலே ரொம்ப ஒரு ஆசை வச்சுக்கிறோம், அது வேணும் இது வேணும் அப்படிங்கிறது உலகியல் பொருட்கள் மீது. அதுதான் வந்து மறைமுகமாக பாபா இந்த கல்லின் ரூப வடிவத்தில் அதை சொல்ல வர்றாரு. உண்மையாக அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், நான் தெரிஞ்சின்றது அந்த கல் தான் பாபா வந்து மாயை, உலகியல் மாயை அப்படிங்கிறார். அப்போது அந்த மாயை ஒருத்தர் வெல்லணும் அப்படின்னா பாபா என்ன பண்ணுறார், அது மீது அப்படியே அமர்ந்துடுறார். நகராமல் கொள்ளாமல் அப்படியே அது மேலே அமர்ந்துடுறார். அமர்ந்துனா என்ன ஆகும், மாயாவை அடக்கிறாரு பாபா. அவருக்குள்ளேயும் அந்த மாயை வந்து வேலை செய்கிறதுங்கிறது நாம் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, மாயை இருக்குன்றதும் தெரியறதுக்காக அவர் அது மேலே அமர்ந்து அதை வந்து அடக்கிறாரு. நாமளும் அதை தான் பண்ணணும். நமக்கும் நம்ம உலகத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய மாயையினால் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அதுக்கு பின்னாடி நம்ம போகிறோம். எது உண்மை, எது சத்தியம், எது தேவை அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் மாயை நம்மளை வந்து இழுத்து கொண்டு போகிறது. ஆனால் குருவோட வேலை என்னன்னா, இந்த மாதிரி வழி தவறி போகிற நல்ல பக்தர்களை வந்து மாயையின் பிடியிலிருந்து தப்பிக்க வைக்கிறது தான் குருவோட உண்மையான ஒரு பணி. அதுதான் பாபா செஞ்சார். அதனால தான் அவர் என்ன சொன்னார்னா, என்னோட காலோட கட்டை விரலை இந்த ரெண்டு விரல்கள், கையின் ரெண்டு விரல்களுக்கு இடைப்பட்ட அந்த கேப்லேருந்து பார்த்து, ஓ நீங்கள் நல்லா கவனித்து அது மீது நீங்கள் உங்களுடைய தியானத்தை, முழு தியானத்தை வைங்க, கவனத்தை வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா என்னன்னா, கட்டை விரல் அப்படிங்கிறது தான் பரமாத்மா. ஆள்காட்டி விரல், அந்த கையில் இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரல் என்னதுன்னா அதுதான் ஜீவாத்மா. நடு விரல் இருக்கு இல்லையா, அந்த நடு விரல் என்னன்னா அதுதான் நமக்கு இறைவனை வந்து நம்ம வாழ்க்கைக்கு இது இறைவன் தான், இந்த பரமாத்மா தான் ஆதாரம் அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு விரல். இப்போது மகான்களாக இருக்கட்டும், இந்த காலகட்டத்தில் நம்ம எல்லாரும் வாழக்கூடிய இந்த சமயத்துலேயும் நிறைய பேர் வந்து தியானம் பண்ணுவாங்க. தியானம் பண்ணும்போது எல்லாருமே ஒரு சின்முத்ரா அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. அப்படின்னா அவங்க கைகளில் வந்து ரெண்டு விரல்களை வந்து சேர்த்து வைப்பாங்க. எந்த ரெண்டு விரல்கள்? கட்டை விரலும் ஆள்காட்டி விரலையும் சேர்த்து அந்த நுனியை ஒரு வழியாக பிடிச்சி வச்சுட்டு அந்த மீதி மூணு விரலும் தனித்துவமாக அது நிற்கணும். அதை தான் சின்முத்ரான்னு அர்த்தம். இந்த முத்திரைக்கு வந்து ரொம்ப பெரிய மகத்துவம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்டை விரல், கையில் இருக்கக்கூடிய கட்டை விரல் தனித்துவமாக நிற்கிது, மீதி நாலு விரல் ஒன்றா நிற்கிறது. அப்போது கட்டை விரல் வந்து பரமாத்மா, ஆள்காட்டி விரல் வந்து ஜீவாத்மா, மீதி மூணு விரல் என்ன அப்படின்னாக்கா நம்மளுடைய திரிகுணங்கள். என்ன திரிகுணங்கள் அப்படின்னா சத்வகுணம், ரஜகுணம், தமோகுணம். இந்த மூணு குணங்கள் தான் மனுஷனுக்கு ஒரு ஆதாரமாக இருக்குது. ஏதோ ஒரு குணத்தில் தான் ஒரு மனுஷன் வந்து செயல்படுறான். இந்த மூணு குணங்கள்லேருந்தும் விடுபட்டு இறைவனை நோக்கி வர வேண்டும் அப்படிங்கிறது தான் பாபாவோட விருப்பம். அதற்காக தான் இந்த ஜீவாத்மா என்கிற அந்த ஆள்காட்டி விரலை இந்த மீதி மூணு விரல்லேருந்து பிரித்து பரமாத்மாங்கிற அந்த கட்டை விரலோட வந்து சேர்க்கிறார். பாருங்க, பரமாத்மா இருக்கிற இடத்துல தான் இருக்கிறார். ஜீவாத்மா தான் பரமாத்மாவை தேடி போகிறது. நம்ம கையில் பார்த்தீங்கன்னா இந்த சின்முத்ரா போடும்போது இந்த ஆள்காட்டி விரல் தான் நம்மளுடைய கட்டை விரலுக்கு கிட்ட வருது. ஏன்னா கட்டை விரல் குட்டையாக இருக்குது, ஆள்காட்டி விரல் அதை விட நீளமாக இருக்கிறதுனால அதுதான் வந்து இந்த கட்டை விரலோட சேர்றது. மனிதனும் அப்படிதான். மனிதனும் எல்லா திரிகுணங்களும், திரிகுணாஸ் இருக்கு இல்லையா, இந்த சத்வ ரஜஸ் தாமஸ், இந்த மூணு குணங்கள்லேருந்தும் விடுபட்டு அவர் வந்து இறைவனோட வந்து ஐக்கியமாகணும். அது எப்படின்னா சரணாகதி தத்துவத்தை தான் நம்ம கடைப்பிடிக்கணும். எப்படி கையில் இருக்கிற கட்டவிரல் வந்து பரமாத்மாவோ அதே போல தான் காலில் இருக்கிற அந்த கட்டவிரலும் பரமாத்மா தான். அதுக்கு தான் பாபா இந்த பரமாத்மாவை வந்து சரணடையணும் அப்படின்னா ஆள்காட்டி விரல் என்கிற அந்த ஜீவாத்மா இந்த நடு விரல் இருக்கிற அந்த விரலோட அதுக்கு தெரியும் இறைவன் எது ஆதாரம் நமக்குன்னு அது காட்டி கொடுக்கறது. அந்த காட்டி கொடுக்குற ஆதாரத்தை வச்சு ஜீவாத்மா வந்து பரமாத்மா கிட்ட சரணடையணும். இதுதான் வந்து இந்த சின்முத்ராவோட முக்கியமான ஒரு புரிதல். இப்போ இந்த ஆள்காட்டி விரல் அப்படிங்கிறது வந்து என்ன பண்றது அப்படின்னா, தன்னோட மனித குணங்கள் எல்லாத்தையும் வந்து அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி அதுலேருந்து மீண்டு வந்து இறைவனை தேடி கொண்டு போய் இறைவனோட சரணாகதி அடைஞ்சு இறைவன்கிட்ட எல்லா அது மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்கள், இந்த கோபம், தாபம், ஆத்திரம், அகங்காரம் எல்லாத்தையும் விட்டுட்டு மனிதனேந்து மனித குணங்கள்லேருந்து ஒரு இறைவனோட குணங்களை வந்து கடைபிடித்து சரணாகதி அடையிறது. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த பாபா ஒரு கையை வந்து பின்னாடி அந்த வலது கையை வந்து தெரிய மாட்டேங்கிறது. அது அந்த காலோட பேக் சைடில் இருக்க அந்த ரைட் ஹேண்ட் பாபா உட்காந்து அந்த அமர்ந்த அந்த போஸ்டரில் அதுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறது பார்க்கும்போது அதுக்கு பேர் வந்து கட்டி வரத ஹஸ்தம் அப்படிங்கிற அந்த போஸ்டருக்கு பேர். கட்டி அப்படிங்கிறது என்னன்னா சம்ஸ்கிருதத்தில் நாபி, நம்மளுடைய வயிற்று பகுதிக்கு கீழே நாபி இருக்கு இல்லையா, அந்த நாபிக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியை வந்து கட்டின்றாங்க, கட்டின்னு என்று சொல்லப்படுறது. வரதம் அப்படின்னா, வரத அப்படின்னா எல்லாருக்கும் அபயஹஸ்தம், that is உங்களை எல்லாரையும் நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்றது வரத. ஹஸ்தம் அப்படிங்கிறது கை. அப்போ பாபா என்ன பண்றாருன்னா அந்த கையை எப்படி பின்னாடி வச்சு உள்நோக்கி உங்களை நீங்க உங்களோட பயணத்தை வந்து உள்நோக்கிண்டு நீங்க போனீங்க அப்படின்னா உங்களை காப்பாத்துறது என்னுடைய பொறுப்பு. இப்போ நம்ம உள்நோக்கி, அதுக்கு தான் அதை மறைச்சு வச்சிருக்காரு. உள்நோக்கி போறது அப்படின்னா என்னன்னா, நமக்குள்ள என்ன நல்ல குணங்கள் இருக்கு, என்ன தீய குணங்கள் இருக்கு, நம்ம இறைவனை அடையணும்னா நம்ம என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் சாதனை பண்ணணும். சாதனான்னா என்ன? தியானம், மூச்சு பயிற்சி, நாம ஜபம் பண்றது, நல்ல காரியங்கள் செய்யறது, சத்சங்கம் பண்றது, இதெல்லாம் தான் வந்து பாபா சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் இது எல்லாம் நம்ம பண்ண பண்ண என்ன ஆகுது, நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய தீய குணங்கள் அது எப்படி எல்லாமே வந்து ஒரு மழை தண்ணி வந்து எப்படி ஒரு உடம்ப, நம்ம உடம்பையோ ஏதாவது அசுத்தமான ஒரு இடத்த வந்து சுத்தப்படுத்துறதோ, இந்த மாதிரி தியான பயிற்சி, இந்த தெய்வத்தை நினைக்கக்கூடிய இந்த சத்சங்கள், நாம ஜபங்கள் எல்லாமே வந்து உள்ளத்தை சுத்தப்படுத்தும். உள்ளம் எப்போ சுத்தமாகிறதோ அப்போ இறைவன் வந்து குடியிருப்பார். அந்த குடி இருக்கிற இடம்தான் கோயில். அதுக்காக தான் பல தடவை பாபா சொல்றார், என்னை தேடி நீங்க எங்கேயும் போக வேண்டாம் அப்படின்னு. எல்லாமே நம்ம உள்ளுக்குள்ளேயே இருக்கானா நமக்கு உணர்தல் கம்மி. அந்த உணர்தல், அந்த புரியதல் கொடுக்கறதுக்காக தான் பாபா வந்து பல இடங்கள்ல வந்து பல பேர்கிட்ட பேசும்போது சூக்ஷ்மமா வந்து சில விஷயங்கள் புரிய வச்சிருக்காரு. இப்போ பாபா வந்து அந்த கல்லு மேல உட்கார்றாரு இல்லையா, அந்த ஒரு போஸ்டருக்கு கூட ஒரு பேர் இருக்கு. அதுக்கு பேர் வந்து வீராசனம். வீராசனம் முதல் முதல்ல யார் போட்டாங்க அப்படின்னா ஆதிகுரு. ஆதிகுருங்கிறது யாருன்னா தட்சிணாமூர்த்தி, சிவனோட மறு ஒரு அவதாரம் தான் தட்சிணாமூர்த்தி. அப்போ சத்யுகம் முடியிற சமயத்துல திரேதாயுகம் ஆரம்பிக்கும் அந்த ஒரு கேப்ல, அந்த ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியோட அந்த குரு தத்துவம் வந்து வெளிவந்தது. அவர் எப்படி உக்காந்தாருன்னா வலது காலை கீழே வச்சு இடது காலை மேலே வச்சு இதே மாதிரி ஆனால் அவர் அபயஹஸ்தம் வச்சுன்னு இருந்தார். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அபயஹஸ்தம் பாபா வந்து கோயில்களில் வச்சு அந்த மாதிரி விக்கிரகங்கள்ல இருக்கு. ஆனால் இந்த ஷிலா கல்லு மேலே பாபா உட்காந்த இடத்துல அபயஹஸ்தம் ஏன் வைக்கலைன்னா, மனுஷன் எப்படி இருக்கணுங்கிற அந்த ஒரு தத்துவங்களை நமக்கு புரிய வைக்கிறதுக்காக இந்த மாதிரி பாபா வந்து அந்த கட்டி வரத ஹஸ்தம் அப்படிங்கிற அந்த போஸ்டர்ல உட்காந்துட்டு இருக்காரு. இதுவும் இவரும் உட்கார்ந்தது வீராசனம் தான், தட்சிணாமூர்த்தி குரு உட்கார்ந்ததும் வீராசனம் தான். குரு தத்துவமே அப்படின்னா என்னன்னா, என்னை நீங்க சரணடைஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்க மீது உள்ள எல்லா, உங்க கிட்ட இருக்கக்கூடிய, உங்களை நெருங்கி இருக்கக்கூடிய அத்தனை துஷ்ட விஷயங்களையும் எல்லாத்தையும் நான் அகற்றி விட்டுருவேன். அதுக்கு வந்து அதே மாதிரி உங்களோட ஆன்மீக முன்னேற்றத்துக்கான என்ன பாதையை நான் வந்து கிளியர் பண்ணி கொடுக்கணுமோ நான் பண்ணி கொடுக்குறேன். ஆனால் அதுக்கு தேவையானது என்னன்னா பொறுமை, நம்பிக்கை, பக்தி. இந்த மூணும் என்னோட நீங்கள் என்கிட்ட நீங்கள் செலுத்துனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையை வந்து நான் ஒரு நல்ல ஒரு உச்சகட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு ஆன்மீக வளர்ச்சியும் கொடுத்து இறைவனோட ஒன்று சேர்றதுக்கான ஒரு பாதையும் வகுத்து கொடுப்பேன் அப்படின்னு பாபா வந்து ஒரு குருவா, அதுதான் குரு தத்துவம். குரு என்ன பண்ணுவார்? ஸ்கூலில் வந்து நமக்கு டீச்சர் இருக்காங்க. டீச்சர் வந்து என்ன பண்ணுவாங்க, தன்னோட ஸ்டூடெண்ட் வந்து தவறான வழியில் போகிறாங்க, அதிகமாக பொய் பேசுகிறாங்க, இல்லை யார் கூடயாவது சண்டை போடுறாங்க பசங்களோட அப்படின்னா டீச்சரோட பொறுப்பு என்ன, அந்த குழந்தைய தனியாக கூப்பிட்டு இப்படி செய்யறது தவறுன்னு சொல்லி கொடுக்கறது தான், திருத்துறது தான். இதுதான் குரு தத்துவம். நம்ம சாயின்ற அந்த சாய் குரு கூட இப்படி தான். அவரோட தத்துவம் என்னன்னா நமக்குள்ள அந்த பக்தி, அந்த நம்பிக்கை, பொறுமை எல்லாத்தையும் வரவழைச்சு அவரோட பாதமே இனிமேல் இதுதான் உலகம், எனக்கு இதுக்கு மேலே வேறு எதுவும் கிடையாது அப்படின்ற அந்த ஒரு மனநிலைக்கு நம்மளை கொண்டு வந்து அந்த பாவனை உள்ளே வந்து கொடுத்து நமக்கு அதுக்கப்புறம் அவர் வந்து நம்மளை சுத்தமாக ஒரு பரிசுத்தமான ஒரு ஆத்மாவாக தயார் பண்ணி அந்த ஜீவாத்மாவை அந்த அவரோட அந்த பரமாத்மாவோட ஐக்கியம் பண்ணுறதுக்கான ஒரு அருமையான பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணுவார். இதுதான் குரு தத்துவம். அதனால் நம்ம வந்து இந்த கட்டி வரத ஹஸ்தம், இந்த கை அது ஏன் அங்கே வச்சிருக்காரு அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உள்நோக்கி நம்ம பயணம் பண்ணணும். நம்மளை பற்றி நம்ம உள்ளே தெரிஞ்சுக்கணும். வெளியில் ஒரு மாதிரி இருக்கலாம், நம்ம உள்ளுக்குள்ளே நம்ம வேறு மாதிரியாக இருப்போம். இதுதான் நாமளா, நம்ம பயணம் இதுதானா, நான் பொய் சொல்கிறேன்னா, நான் கோவப்படுறேன்னா, நான் எல்லார்கிட்டேயும் பார்த்து யார்கிட்டயாவது பொறாமப்படுறேன்னா, இந்த மாதிரி செல்ஃப் அனாலிசிஸ், அதுக்கு இன்ட்ராஸ்பெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்நோக்கி பயணம் பேர் இன்ட்ராஸ்பெக்ஷன். இதை பண்ணிக்கிட்டே நம்ம வந்தோம்னா நம்ம வந்து ஒரு காலகட்டத்தில் நம்ம கிட்ட இருக்கிற குறைபாடுகள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அதை ஓவர் கம் பண்ணிவிட்டு கடைசியில் ரொம்ப சுத்தமான ஒரு பர்சன் ஆகிட்டு அதுக்கப்புறம் தெய்வமே கதி, சாயி நீயே துணை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவரோட பாதத்தில் சரணடைஞ்சிருவோம். இதுதான் இவரோட இந்த அருமையான இந்த பாஸ்டர், இந்த கல் மேலே உட்காந்துருக்கக்கூடிய இந்த தத்துவத்தோட மூலாதாரம். இது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது உங்களுக்கு இதை பற்றின டவுட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சேனலில் வந்து உங்களோட கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக அதுக்கான எனக்கு தெரிஞ்ச பதிலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓம் சாய்ராம்.